Good morning Kannan.
Sir, ஒரு குட் நியூஸ்.
சொல்லுங்க.
அந்த அரவிந்த் கண்ணப்பனால என் சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி கடத்தப்பட்டதா சொன்னேன்ல, அந்த பொண்ணு கிடச்சிட்டா சார்.
ஆமா, Very good.
அதுவும் இல்லாமல் அவளை கடத்தினது அவங்க தான் சொல்கிறதுக்கு அவன் ஒரு நல்ல சாட்சி சார். பார்த்தீங்களா சார், அவங்க பண்ண தப்பெல்லாம் அவங்களுக்கு எதிராகவே திரும்புது
எல்லாம் சரிதான் கண்ணன். ஆனா அவங்கள பிடிக்கணுமே. அவங்கள பிடிச்சாதான் உங்க மாப்பிள்ளையே இந்த கேஸ்ல இருந்து ஈஸியா ரிலீஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை கடத்தின குற்றத்துக்கு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் அவங்கள பிடிச்சாதானே முடியும்.
சார். கன்ஃபார்மாக அவங்கள நான் பிடிச்சிருவேன் சார்.
அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தா ஓகே.
ஓகே சார், நான் அப்புறமா உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
ஆ ஓகே, பாய்.
அத்தை அத்தை அத்தை.
வாங்க மாப்ள, வாங்க, உக்காருங்க.
ஆ இருக்கட்டும். சௌந்தர்யா வீட்டில் இல்லைங்களா?
இன்னும் வரல மாப்ள.
ஐயோ, அதுவும் நல்லதுக்கு தான். அத்தை, நீங்கள் ஏன் அத்தை சோகமாக இருக்கீங்க? நான் தான் சௌந்தர்யாவை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
அத நினைச்சுதான்ப்பா நான் வருத்தப்படுறேன். உங்க பெருந்தன்மையான மனச அவ புரிஞ்சுக்கலையே.
நீங்கள் தான் அத்தை அவளுக்கு புரிய வைக்கணும். நேரம் கிடைக்கும்போது நடந்த சம்பவம் ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரின்னு சொல்லணும்.
அப்படி சொன்னா அவ புரிஞ்சுக்குவாளா மாப்ள?
புரிஞ்சு பார்த்த, அவ ஒரு படித்த பொண்ணு, கண்டிப்பாக புரிஞ்சுப்பா. ஆனால் அவ இப்போ ஒரு ஷாக்கில் இருக்கா. நாம தான் அவள் வாழ்க்கையை சரி பண்ணி கொடுக்கணும்.
அது எனக்கு தெரியும் மாப்ள. ஆனா வயித்துல வளர குழந்தைய காரணம் காட்டி அவ தட்டி கழிக்கிறா. என்னால என்ன பண்ண முடியும்?
அதுக்கு தான் நான் ஒரு ஐடியாவோடு வந்திருக்கேன். அத்தை, இப்போ ஒரு போகி பண்டிகை வந்தால் நாம் என்ன பண்ணுவோம்? பழைய துணியெல்லாம் எரிச்சிருவோம், பழசையெல்லாம் மறந்துடுவோம். அதே மாதிரி இப்போ சௌந்தர்யா வயிற்றுல வளர்கிற குழந்தைய நம்ம கலைச்சிருவோம். அவள் அதை பற்றி மறக்கணும். அப்பதான் அவள் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவா.
சரி மாப்ள, குழந்தைய கலைக்கிறதுக்கு அவ ஒத்துக்கணுமே.
அதுக்கே அவசரம் வந்ததை கேட்குறீங்க? உங்களுக்கு உங்கள் பொண்ணு நல்லபடியாக இருக்கணும்னு ஆசை இருக்குல்ல?
ஆமா.
அப்போ நான் சொல்கிறபடி செய்யுங்க. இந்தாங்க அத்தை மாத்திரை. இது கருக்கலைப்பு மாத்திரை. இது எப்படியாவது சௌந்தர்யா சாப்பாட்டில் கலந்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். இந்தாங்க அத்தை. அத்தை அத்தை, என்னத்தை யோசிக்கிறீங்க? எப்படி இருந்தாலும் நான் சௌந்தர்யாவை கட்டிக்க போகிற மாப்பிள்ள. என்ன செஞ்சாலும் அவன் நல்லதுக்கு தான் செய்வேன், ஒரு காரணத்தோட தான் செய்வேன். அத்தை அத்தை, உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை அத்தை. இந்தாங்க அத்தை.
சரி மாப்ள, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும்போது நான் என்ன செய்ய முடியும்? நீங்க சொன்னபடியே செஞ்சிடுறேன்.
Thanks அத்தை. நான் போயிட்டு வரேன் அத்தை.
ஆ
அத்தை, இன்னொரு விஷயம் அத்தை. இந்த ஐடியாவை நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்னு சௌந்தர்யாவுக்கு தெரிய வேண்டாம். அவளுக்கு தெரிஞ்சதுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவா. நான் வரேன் அத்தை.
ஆ.
தம்பி, என்ன இங்கே உட்காந்துருக்குற? அண்ணி சாப்பிட கூட்டுது, எனக்கு பசிக்குது, வா சாப்பிடலாம்.
எனக்கு வேண்டாம், நீங்க போங்க.
ஏன் வேணாம்?
வேண்டானா வேண்டாம்.
உனக்கு ஏன் வேணான்னு எனக்கு தெரியும். இந்த பார் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதா. ருக்குக்கு மூளை கலங்கி போச்சு, சித்த சுவாதீனம் இல்லை. சும்மா இனிமேல் அந்த பொண்ணை நினச்சிக்கின்னு உன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை.
ஐயோ,
நல்ல பொண்ணாக பார்த்து என்னப்பா என்ன என்ன
இன்னொரு தடவை அந்த மாதிரி சொன்னீங்க கத்தி எடுத்து குத்தி கிழிச்சிடுவேன். எப்படி இந்த மாதிரி உங்களால சொல்ல முடியுது? அன்னைக்கு கூட தான் வாய் பேச முடியாது, காது கேட்காது. நீங்க கல்யாணம் பண்ணிக்கல, என் மனசுக்குள்ள அவளை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன். எப்படி இந்த மாதிரி உங்களால சொல்ல முடியுது? நியாயமா அது?
இல்லைப்பா, அண்ணியை நான் கண்ணாலம் கட்டினது வேற. அது வாய் பேசாததான், காது கேட்காது தான். ஆனால் மூளை பயங்கர ஸ்ட்ராங்கு. ருக்கு மென்டல் கேஸ் ஆயிடுச்சு. அதை எப்படிப்பா கண்ணாலம் கட்டி நீ குப்பை கொட்ட போற?
அப்போ அப்ப என்ன சொல்றீங்க? எனக்கு அவனுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா என்ன செய்வீங்க? டைவர்ஸ் பண்ண சொல்வீங்களா?
எதனா ஒன்று கேட்டால் சரியாக ஒரு பதிலை சொல்லி வாயாச்சிடு. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. எந்த பொறுப்புள்ள பெற்றவங்களாவது மூளை கலைஞனை பொண்ணை இன்னொருத்தனை கட்டி கொடுக்க சம்மதிப்பாங்களா?
சம்மதிப்பாங்க. ரங்கநாதன் வீட்டுல சம்மதிப்பாங்க. ஏன்னா என்னை பத்தி அவங்களுக்கு தெரியும், ருக்மணியை பத்தி எனக்கு தெரியும். என்னை விட ருக்மணியை புரிஞ்சுக்கிட்ட புருஷன் அவளுக்கு கிடைக்கவே மாட்டான். எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்கண்ணே.
சரி, உனக்கு அந்த ஃபேமிலியை பற்றி நல்லா தெரியும், அந்த ஃபேமிலிக்கும் உன்னை பற்றி நல்லாவே தெரியும், அவங்களுக்கு அவங்க பொண்ணு கண்டிஷன் நல்லாவே தெரியும். ஆனால் அந்த பொண்ணு பாவம், அதுக்கு ஒன்றுமே தெரியாது. இவ்வளோ ஏன் நாளைக்கே நீ அது கழுத்தில் தாலி கட்டினா கூட இன்னார் தான் நம்மளை கண்ணாலம் கட்டிக்கிறான், அது தெரியவே தெரியாது. இப்படி ஒரு கல்யாணம் தேவையா?
அண்ணா, ருக்மணி இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் யாரு? நான் தானே, நான் தானே. ஐ ஆம் ரெஸ்பான்சிபிள். என்னை தவிர வேற யாரும் அவளை கல்யாணம் பண்ணிக்கூடாது. நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னப்பா நீ எவ்வளோ நாள் தான் அந்த பொண்ணை கட்டின்னு கஷ்டப்படுவ?
எவ்வளோ நாள்னா அவளுக்கு குணமாற வரைக்கும் குணப்படுத்துவேன். என் சொத்தே போனாலும் சரிண்ணே, குணப்படுத்துவேன், குணப்படுத்துவேன். சரியாயிடுவா அவ.
என்னடா இவன் வெறி பிடிச்ச காதலனா இருப்பான்னு பார்த்தா விசுவாசமான காதலனாகிறான். முதல்ல இருந்த மாதிரி இருந்தால் கூட மாற்றிடலாம், இப்போ மாற்றுறது ரொம்ப கஷ்டமாச்சே. இவனால் நமக்கு இருந்த பசி போயிடுச்சு போ. ம், என்ன லவ்வோ என்ன ஏவோ.
ஹலோ
ஹலோ ரங்கநாதா, நான் பத்மநாபன் பேசுகிறேன்.
சொல்லு பத்தோ.
ரங்கநாதா, எல்லா விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன். அம்மா, இப்போ ருக்குக்கு எப்படி இருக்கு?
ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் உசுறு பழைச்சிருக்கா. தலையில் பலமாக அடிபட்டதுனால அவளுக்கு பழைய ஞாபகம் எதுவும் இல்லை.
கேட்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு. ரங்கநாதா, நீ எவ்வளவு நல்லவன். உனக்கு இப்படி ஒரு நிலைமை ஆண்டவன் கொடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
என்ன பண்ணுறது பத்தோ, எல்லாம் தலைவிதி. ருக்குவுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணோன்னு நான் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? எல்லாம் வீணா போச்சுடா.
டேய், நீ எதுக்கும் கவலைப்படாதடா. உன் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது. அவ நிச்சயமா குணமாயிடுவா.
அந்த நம்பிக்கையில் தானே நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
டேய், உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணமே கண்ணன் தான்டா. அவன் தான்டா உன் பொண்ணுக்கு இந்த கொடுமை பண்ணியிருக்கான்.
எனக்கு தெரியும்டா பத்தோ, ஆரம்பத்துலேருந்தே ருக்கு விஷயத்தை நான் எடுத்த முடிவுகள்லாம் அந்த கண்ணனுக்கு பிடிக்கல. அரவிந்த் என் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சும் அவன் வீட்டுக்கு போய் சண்டை போட்டிருக்கான்டா. இதுக்காக தான் ருக்குவை நான் பெங்களூருக்கு அனுப்பிச்சேன். அதுவும் என் மாப்பிள்ளை சொல்லி தான் அனுப்பிச்சேன். ராஸ்கல், இது எப்படியோ மோப்பம் முடிச்சுட்டு பெங்களூருக்கு போய் அங்கேருந்து என் பொண்ணை கடத்திட்டு போயிருக்கான்டா. அவன் அவனை சும்மா விட மாட்டேன்டா.
டேய், அந்த குடும்பமே ஒரு சதிகார கூட்டம்டா ரங்கநாதா. என் பையனை அவ எப்படியெல்லாம் அவமானப்படுத்திருக்கான்னு உனக்கே தெரியும். ம், கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
எனக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லடா பத்தோ. என் மாப்பிள்ளை ரொம்ப சாஃப்ட். நான் ஏதாவது பண்ண போய் அப்புறம் அது என் பொண்ணு வாழ்க்கையை பாதிச்சிடுமோன்னு பயத்தில் தான் வாய் மூடிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்க மாட்டேன்.
டேய், நீ என்னவோ இவ்வளோ பொறுமையா இருக்கிறது எனக்கு சரியா படல. நான் அவ கூட சம்பந்தம் வச்சிருந்த பாவத்துக்காக எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ ஏன்டா பொறுமையா இருக்கணும்?
பத்தோ, இந்த ரங்கநாதன் பொறுமையா இருக்கணும்னு லேசா நினச்சிடாத. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் இந்த சுந்தரம் ஏன் தள்ள கை வச்சுட்டான் இல்ல? அவனை எங்க பார்க்கணுமோ அங்க பார்க்கறேன்டா.
டேய், இந்த விஷயத்தில் உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நீ அதை என்கிட்ட கேட்கலாம். நான் தாராளமாக உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்டா. என் பையன் விஷயத்தில் நீ எனக்கு பண்ண உதவிக்கு நான் உனக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும்.
அப்படி எதுவும் தேவைப்படாதடா. தேவைப்பட்டா நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரி, இதையே நினச்சி இடிஞ்சு போய் உட்காந்துருக்காத. வீட்டில் அவ இருக்காடா பாவம் அலமு, அவளுக்கு நீ தாண்டா தைரியம் சொல்லணும். சரி, அவ எப்படி இருக்கா?
அலமும் கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்கா. என்ன இருந்தாலும் பெத்தவ இல்லையா? ருக்குவை நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுறா. அதனால் அலமும் ஹாஸ்பிட்டலே கூட இருந்து அவளை கவனிச்சுன்னு இருக்கா.
சரிடா ரங்கநாதா, ருக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நாள் அங்கே வரேன்.
Thanks ரா பத்தோ, நீ ஃபோன் பண்ணி பேசினது ரொம்ப ஆறுதலாக இருக்கு.
இதில் என்னடா thanks சொல்கிறதுக்கு இருக்கு? ஆ? எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தபோது நீ வந்து நின்ன, அதே மாதிரி உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது நான் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேனா? இதாண்டா ஃப்ரெண்ட்ஷிப்பு. சரி ரங்கநாதா, நான் நேரில் வந்து பேசுகிறேன்.
சரி பத்தோ.
என்னம்மா டயர்டா வர?
ஆமாம்மா, வேலை விஷயமா அலைஞ்சேன், அதான் டயர்டா இருக்கு.
சரிம்மா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடு.
வேண்டாம்மா, எனக்கு பசிக்கல.
வெறும் வயித்தோட படுக்க கூடாதுமா, ஏதாவது சாப்பிடணும்.
வேண்டான்னு சொல்றேன்ல, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. தைலம் இருந்தா கூட கொஞ்சம் தடவிட்டு படுத்துக்கிறேன்.
தலை வலிக்குதா? ஆ, சரி, நீ போய் படுமா. நான் போய் மிளகு கஷாயம் வச்சு எடுத்துட்டு வரேன். அதை சாப்பிட்டு படுத்தினா காலையில சரியா போயிடும். ஆ, நீ போய் படுத்துக்க.
ம்.
இந்தாங்க அத்தை மாத்திரை. இது கருக்கலைப்பு மாத்திரை. இது எப்படியாவது சௌந்தர்யா சாப்பாட்டில் கலந்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். எப்படி இருந்தாலும் நான் சௌந்தர்யாவை கட்டிக்க போற மாப்பிள்ள. என்ன செஞ்சாலும் அவன் நல்லதுக்கு தான் செய்வேன், ஒரு காரணத்தோட தான் செய்வேன். அத்தை அத்தை உங்க சப்போர்ட் எனக்கு தேவை அத்தை. இந்தாங்க அத்தை.
சௌந்தர்யா, இந்தாம்மா. ஆண்டவா, என் பொண்ணுக்கு வலி இல்லாம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுப்பா.
டாக்டர், ருக்குவுக்கு எப்போ நார்மல் ஆகும்?
இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் டைம் லிமிட்ஸே கிடையாது. அவங்க அதிர்ச்சியிலேருந்து முதல்ல மீண்டு வரணும்.
ஏன் டாக்டர், மாத்திரை மருந்தால் இதை குணப்படுத்த முடியாதா?
மேடம், நான் ஒரு டாக்டர். அப்படி ஏதாவது இருந்தா நான் சொல்ல மாட்டேனா? உங்க பொண்ணு நார்மலா தான் இருக்காங்க. சில நேரங்கள்ல அப்நார்மலா பிஹேவ் பண்ணலாம். அவங்கள ஒரு அமைதியான சூழல்ல ரெஸ்ட் எடுக்க வைங்க. எல்லாம் தானா சரியா போயிடும்.
டாக்டர், நான் கேட்கறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என் பொண்ணுக்கு மூணு மாசத்துல கல்யாணம் வச்சிருக்கேன். இப்படி இருக்கும்போது எப்படி நடத்துறதுன்னு புரியல. மூணு மாசத்துக்குள்ள சரியாயிடுமா? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல.
என்ன சார் நீங்க படிச்சவங்க, நீங்களே புரியாம பேசுறீங்க. உங்க பொண்ணுக்கு சைக்கிள் டிசார்டர். இத குணப்படுத்தணும்னா அவங்க வாழ்க்கையில நடந்த பழைய சம்பவங்கள் ஏதாவது திரும்ப நடக்கணும். அப்படி நடந்தா ஒருவேளை குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க உங்க பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
Thank you doctor.
ம், ஓகே சார். உங்களுக்கு எப்ப என்னோட உதவி தேவைப்பட்டாலும் என்ன கூப்பிடுங்க.
Sure.
It's okay.
வேண்டாமா, வச்சுடு.
மாப்பிள, நான் சுந்தராத்து கிளம்புறேன்.
ம், வாம்மா,
வாடி ருக்கு.
அதை வச்சிடு. வா வா.
ம். ஐ. ம். ம்.
அதெல்லாம் பிச்சாதம்மா, அதெல்லாம் தின்னக்கூடாது.
ம். என்னது இது?
நம்ம வீடு தான், உன் வீடும் தான்.
உன் வீடா? ஏன் வீடா?
ஆ,
இவாலாம் யாரு?
உங்க அப்பா அம்மா.
இந்த பையன் யாரு? யார் இந்த பையன்?
அது வந்து சொல்றேன் வா.
இவன் ஏன் நம்ம பின்னாடியே வரான்? அவன் எனக்கு பிடிக்கவே இல்லை, வெளியே அனுப்பு.
சரி சரி, அனுப்பிச்சுடலாம், உள்ள வா நீ.
சரி சரி, நீ வா. இரு இரு, அந்த பையனை துரத்திட்டு வரேன்.
உள்ள போ. அவன் போயிடுவான், நீ வாம்மா.
ம்.
உக்காரு,
ஐ, நீ வா.
நீ உட்காந்துக்குமா.
உட்கார. ம். ஐ, குதிரை பொம்மை. வந்துட்டியா? இங்கே வந்துட்டியா? உட்காரு உட்காரு. குதிரை பொம்மை வேணுமா?
அம்மா, அவ கையில இருந்து அதை வாங்கு.
ருக்கு, அதை இங்க குடுமா, குடு.
ம்.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஏதோ சைக்கிக் டிசார்டர்னு சொன்னார். சம்டைம்ஸ் நார்மலாக இருப்பாளாம், சம்டைம்ஸ் அப்நார்மலாக இருப்பாளாம். என்ன சொல்கிறதுனே தெரில மாப்பிள்ள. எல்லாம் என் தலைவிதி.
ஏன் அங்கிள், இன்னொரு டாக்டர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலாமா? பெட்டர் ட்ரீட்மெண்ட் ஏதாவது கிடைக்கும்னு தோணுது.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அரவிந்த். பழைய சம்பவங்கள் திரும்ப நடந்ததுன்னா ஒரு வேளை நார்மல் ஆகலாம்னு சொல்கிறாரு. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும்.
அங்கிள், பொறுமையை விட உங்களுக்கு தைரியம் ரொம்ப அவசியம் அங்கிள். நீங்களே கவலைப்பட்டீங்கன்னா உங்களை பார்த்து எல்லாரும் கலங்கி போயிடுவாங்க.
என்னை எப்படிப்பா கவலைப்படாமல் இருக்க சொல்கிற? என் பொண்ணு கல்யாணம்னு ஊர் மொத்தம் சொல்லிட்டேன்ப்பா. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் வேற கொடுத்தாச்சு. இந்த நிலைமையில இவளுக்கு எப்படி ஆயிடுத்து? இனிமே இவளை யாருப்பா?
அங்கிள், இதை பாருங்க, நீங்கள் கொடுத்த அட்வான்ஸ்லாம் திரும்பி வாங்க வேண்டாம். ருக்மணியோட கல்யாணம் நீங்கள் குறித்த தேதியில் நடக்கும்.